டாக்டர்ஸ் எல்லாம் சந்திச்சிருப்போம், பல ட்ரீட்மெண்ட், விதவிதமான ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேதிக், சித்தா, அலோபதி அப்படி நிறைய பார்த்துருந்துருப்போம், நேச்சுரோபதி அப்படிலாம். அப்புறம் தியானம்னு ஒன்று இருக்குது அப்படி சொன்னோடனே சரி இதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நம்ம எல்லாரும் இந்த ஆரோக்கியத்துக்காக ஒரு நோக்கமா வச்சுட்டு இன்னைக்கு நம்ம வந்திருப்போம். ஹார்ட் மேத் இன்ஸ்டியூட்லலாம் இதுல பல வருஷங்கள் ஆராய்ச்சி செய்து மைண்டில் இருக்க ப்ராப்ளம்னாலதான் ஹெல்த் வந்து பாதிக்க, பிசிக்கல் ஹெல்த் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அவருடைய பல பேஷண்ட்ஸுக்கு வந்து அவரு இதுவே அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பெயின் பண்ண வைக்க சொன்னா என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த சேர் கம்ஃபர்டபுளா இல்லை, எனக்கு கொஞ்ச நேரம் உட்காந்தா கழுத்தெல்லாம் வலிக்குது, எனக்கு கையெல்லாம் வலிக்குது அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான். ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா do what you really enjoy doing. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த ப்ரோக்ராம்ல கலந்துகிட்ட போது உள்ளூர உங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கணும், எதுக்காக நம்ம இதுல சேரணும். ஆஹ் சிலர் வந்து மன நிம்மதிக்காக சேர்ந்திருப்பீங்க, சிலர் ஒரு குழப்பம் இருக்கும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி சேர்ந்திருப்பீங்க. சிலர் உறவுகள்ல ஏதோ பிரச்சனைகள் இருக்கு, அதுல இருந்து நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோட சேர்ந்திருப்பீங்க. அப்படி கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு சின்ன நோக்கம் இருந்திருக்கும். இந்த இந்த நாற்பது நாள் நம்ம இதுலயாவது கலந்துக்கிட்டு நமக்கு இதுல இருந்து நமக்கு ஏதாவது விடிவு கிடைக்குமா அப்படின்னு கண்டிப்பா ஒரு எண்ணத்தோட தான் நம்ம எல்லாரும் சேர்ந்திருப்போம். அதுல ஆரோக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா டெஃபினட்டா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கவே இருக்கும். கண்டிப்பா ஆண் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நமக்கு நல்லா ஆகணும், அதுக்காக நம்ம தியானம் செஞ்சு பார்க்கலாம். நிறைய பேர் உங்களுக்கு எல்லாம் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு ரிப்பீட்டட் தலைவலி இருக்குதோ, ஒரு ரிப்பீட்டட் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கோ, கண்டிப்பா சொல்லி போய் தியானம் பண்ணி பாரு, உனக்கு கண்டிப்பா ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. நம்ம எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஆரோக்கியம் தான் இல்லையா? ஏதோ சின்ன சின்ன உபாதைகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்ம வந்து மெடிக்கல் ரீதியா போய் பல டாக்டர்ஸ் எல்லாம் சந்திச்சிருப்போம், பல ட்ரீட்மெண்ட், விதவிதமான ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேதிக், சித்தா, அலோபதி அப்படி நிறைய பார்த்துருந்துருப்போம், நேச்சுரோபதி அப்படிலாம். அப்புறம் தியானம்னு ஒன்று இருக்குது அப்படி சொன்னோடனே சரி இதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நம்ம எல்லாரும் இந்த ஆரோக்கியத்துக்காக ஒரு நோக்கமா வச்சுட்டு இன்னைக்கு நம்ம வந்திருப்போம். இப்ப ஆரோக்கியம்னா என்ன, தியானம் வந்து எப்படி இந்த ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்துது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம டாபிக்ல பார்ப்போம். அதாவது பிசிக்கல் ஹெல்த், பிசிக்கல் ஹெல்த் எப்படி இம்ப்ரூவ் ஆகுது தியானம் செஞ்சா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது பிசிக்கல் ஹெல்த்னா நம்ம வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆரோக்கியம் என்பது முழுமையான உடல், மனம், சமூகம், ஆன்மீகம், நல்வாழ்வின் இல் எல் நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்ததுதான். உடல் நலம், மனம் நலம், சமூக நலம், ஆன்மீக நலம், இது எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு நல்ல வாழ்வின் நிலை. இதுதான் வேர்ல்ட் ஹெல்த். நமக்கு ஹெல்த்து, முழுமையான ஹெல்த்து, நோய் அல்லாதது மட்டும் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. Not merely the absence of disease, அதுதான் ஒரு குட் ஸ்டேட் ஆஃப் ஹெல்த் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா ஒரு நம்மளுடைய பிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லை, நம்மளுடைய மனசோட ஹெல்த் கூட தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நீங்க யாரையாவது ஒரு நாள் பார்த்து உங்க ஃப்ரெண்டோ இல்ல உங்க தெரிஞ்சவங்களோ யாரையாவது சந்திச்சிருப்பீங்க. ஒரு மூணு மாசம் கழிச்சு அவங்கள திரும்பவும் சந்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க நீங்க முதல்ல சந்திக்கிற நேரம் நல்லா உற்சாகமா நல்லா பேசிட்டு இருந்திருப்பாங்க, நல்லா அவங்களோட பழகிருப்பாங்க எல்லாம். ஒரு மூணு மாசம் கழிச்சு அவங்கள நீங்க பார்க்கும்போது அவங்க முகமெல்லாம் வாடி போய் கொஞ்சம் சோர்வா இருந்து, கண்ணுல எல்லாம் கொஞ்சம் சோகமா இருந்து, ஆஹ் அந்த ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி ஆஹ் தேஜஸ் இல்லாம ஸ்கின்ல வந்து நிறைய ஒரு ஓல்டான மாதிரி ஒரு லுக் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ நீங்க அவங்களுக்கு கேட்பீங்க, என்னாச்சு இப்போ பார்க்கும்போது நல்லா தானே இருந்தீங்க இல்லையா த்ரீ மந்த்ஸ் பேக்கு, இன்னைக்கு என்ன எப்படி வயதானவங்க மாதிரி தெரியுறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, ஆஹ் உடல் ஹெல்த் எல்லாம் இருந்துச்சு, ஆனா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் லைஃப்ல, நிறைய பிரச்சனைகள், ஃபேமிலி ரீதியாகவும் பிரச்சனை, பிஸ்னஸ் ரீதியாகவும் பிரச்சனை, ஸோ எனக்கு வந்து ரொம்ப டென்ஷனா இருந்திருக்கேன் பாஸ்ட் த்ரீ மந்த்ஸ். ஓ அதனாலதான் இப்படி உங்க எப்படி வயசான மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆஹ் டாக்டர் நியூட்டன் கொண்ட வெட்டியோட புஸ்தகம் ஒண்ணு இருக்கு, கான்சியஸ்னஸ் ஹீல்ஸ் அப்படின்னு சொல்லி. அவரு என்ன அதுல சொல்றாரு அப்படின்னா, நம்ம பாடி வந்து நம்ம கூட பேசுமா, அதே மாதிரி நம்மளும் நம்ம அந்த பாடி கூட பேசலாமா. அப்போ அந்த நம்ம உடம்புல வந்து ஏதாவது ஒரு முட்டு வலியோ ஒரு கழுத்து வலியோ ஒரு தலைவலியோ அப்படி இருந்தா தியானத்துக்குள்ள போய் அந்த அந்த பர்டிகுலர் இடத்துக்கு நம்ம அந்த எனர்ஜியை கொண்டு போயிட்டு நம்ம தலைவலியோ தலைக்கிட்ட கேட்கலாம், ஏன் உனக்கு இந்த மாதிரி வலி இருக்கு, எதனால உனக்கு அப்படின்னா அந்த பார்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கொடுக்கும். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் இப்படி ஒரு ஆன்சர் இருக்குதே அப்படின்னு சொல்லி. அப்போ அப்போ நமக்கு தெரியும் அந்த ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு. நம்மளோட லாஜிக்கல் பிரெயின் வந்து ஒரு ஆன்சர் சொல்லிட்டு இருக்கோம், நான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம் டென்ஷன்ல இருக்கேன், அதுவா இருக்கேன், இதுவா இருக்கேன். ஆக்சுவலா நீங்க வந்து அந்த தியானத்துல போய் அந்த தலையோட நம்ம பேசும்போது அது வேற எதையோ ஒரு காரணத்தை சொல்லும். அப்போ நமக்கு புரியும் இந்த காரணத்தை நம்ம அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ பாத்தீங்களா தியானம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி. இதுல இன்னும் ஒரு ஒரு சின்ன ஸ்கிரீன் உங்களுக்கு ஷேர் பண்றேன், அதுல உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம தியானம் செய்யறது அப்படின்னா இத்தனை விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அட்ரஸ் பண்றோம் தியானத்து மூலமா. அதாவது நம்மளுடைய ஆஹ் உடல் நலம் அப்படி இப்ப வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னாங்க இல்லையா, மனம், உடல், ஆஹ் நம்மளுடைய சமூகம், அப்புறம் நம்மளுடைய இமோஷனல் ஹெல்த், அப்புறம் நம்ம ஆன்மீகம், அது எல்லாமே கலந்ததுதான் ஒரு முழுமையான ஆரோக்கியம் நமக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதையே தான் நம்மளும் இப்போ இந்த தியானத்து மூலமா நம்ம அட்ரஸ் பண்றோம். அதாவது மேனிஃபெஸ்ட் டு எக்ஸ்பீரியன்ஸ், விரும்புவதை ஈர்த்தல் அப்படின்னு சொல்றது. அதாவது இந்த ஹெல்த் விஷயம், மென்டல் ஹெல்த் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நமக்கு என்ன வேணுமோ, இப்ப நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு சொன்னா அது வந்து உடனே நம்ம பிசிக்கலா எக்ஸசைஸ் பண்றோம், நல்ல உணவு சாப்பிடுறோம், ஆஹ் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு வரும். ஆனா அதையும் மீறி தியானம் பண்ணும்போது அந்த பிசிக்கல் ஹெல்த் நமக்கு நல்லா இருக்கும், நம்ம வைட்டாலிட்டியோட இருக்கும், நம்ம தேஜஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வந்துருச்சு, அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு நம்ம தியானம் பண்ணுவோம். அதுதான் இந்த மேனிஃபெஸ்டிங் டெக்னிக் அப்படின்னு சொல்றது. இந்த தியானத்துல மேனிஃபெஸ்டிங் டெக்னிக் என்னன்னா, நமக்கு வரப்போகுது, நமக்கு உடல்நிலை நல்லா ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். நல்லா ஆயிடுச்சு, நல்லாவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனுக்கு இந்த தியானம் கொண்டு போகும்போது அப்படி ஒரு ஆரோக்கியத்தை நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல இருந்து அப்படியே நம்ம ஈர்த்து கொள்வோம் அப்படிங்கிறது ஒரு வே அப்படின்னு சொல்றோம். அப்புறம் பிசிக்கல் கோஷன், பிசிக்கல் கோஷன் அப்படின்னா பேஷன் ஃபார் லைஃப் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில் வேட்கை டு, நம்ம வாழ்க்கையை வந்து சும்மா யதார்த்தமா வாழ்றது இல்ல, நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம ஈர்க்க தான் வேணும். கண்டிப்பா we need to get what we want, but அதை வந்து ஒரு இது ஏதோ ஒரு வேலையை செஞ்சோம், நம்ம ஒரு சம்பாத்தியம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம enjoy what you are doing அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்களோ அதை முழுமையா ஒரு பேஷனோட செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாமே செய்வோம். ஆனா நான் பல பேர் ஒரு ஒரு தியானத்துல ஒரு ஜாப்ல இருந்துட்டு இருக்கேன்பா, அந்த ஜாப்ல இருக்கேன்பா, ஆஹ் ஏதோ ஓட்டிட்டு போறேன் வாழ்க்கைய அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனப்பான்மையில இருந்து தியானம் நம்மள வெளியே கொண்டு வந்துடும். அந்த வந்து நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்போம், அதை விட்டு வெளியே வர மாட்டோம். இது நமக்கு ஒரு ஆஹ் ஒரு ஒரு அளவுக்கு ஒரு நமக்கு சஸ்டெயின் பண்ற அளவுக்கு ஒரு லைஃப் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இருக்கும். பட் டீப் இன்சைட் நமக்குள்ள ஒரு அதிருப்தி இருக்கும். அப்போ நம்ம தியானம் செய்ய செய்ய என்ன பண்ணுமா, இந்த பேஷன் நமக்கு என்னவோ அதை நமக்கு வழிக்கு கொண்டு வந்து அந்த வேலையை நம்ம செய்யும்போது நம்ம மனம் வந்து உற்சாகமா லைட்டா இருக்கும். இப்ப நம்ம ஃபோர்ஸ் பண்ணி நம்மள யாரையாவது ஒண்ணு செய்ய சொன்னா நமக்கு வந்து பாடி எல்லாம் ஹெவியா இருக்கும், கஷ்டமா இருக்கும், வேலையா இருக்கும். ஆனா நமக்கு பிடிச்சமான வேலையை செஞ்சு பாருங்களேன், அந்நேரம் டைம் போனதும் தெரியாது, உடம்பு வலியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஒருத்தர் பெயிண்டிங் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், அப்படியே தலையை குனிஞ்சிருக்கணும், கையை இப்படிதான் வச்சிருக்கணும், அந்த ரொம்ப நேரத்துக்கு அந்த மாதிரி வச்சிருக்கணும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த நேரம் அந்த கழுத்து வலியோ அந்த தலைவலியோ வராது.
ஏன்னா அவங்களோட பேஷனை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ண வைக்க சொன்னா என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த சேர் கம்ஃபர்டபுளா இல்லை, எனக்கு கொஞ்ச நேரம் உட்காந்தா கழுத்தெல்லாம் வலிக்குது, எனக்கு கையெல்லாம் வலிக்குது அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான். ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா do what you really enjoy doing, அந்த மாதிரி ஒரு ஆஹ் இதை செய்யுங்க. இல்லைன்னா என்ஜாய் what you doing, கரண்ட்ல இருங்க. இப்ப நமக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கு, okay, be happy with it. அந்த க்ஷணத்துல அதை வச்சு திருப்தியா இருந்து வேலையை செய்யுங்க. அங்க இருந்துகிட்டு அடுத்தது எதுவும் பண்ணணும்னாலும் we can do, wherever you are, be content and happy அப்படிங்கிறதான் அந்த பிசிக்கல் பிக்யூ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரிலேஷன்ஷிப்ஸ் டு செலிப்ரேட், உறவுகள் உறவுகளை கொண்டாடுதல், அதுவும் வந்து இமோஷனல் கோஷன். இந்த டாபிக் எல்லாம் நம்ம இந்த வாரம் போக போக ஒவ்வொரு டாபிக்கா ஒவ்வொரு நாள் எடுத்து நம்ம நம்ம ஆழ்ந்து டீப்பா போய் அதை அறிவியல் பூர்வமாக நம்ம பார்ப்போம். அது மாதிரி இந்த இமோஷனல் கோஷன்ட் அப்படின்னா உறவுகள், நம்ம எல்லாருக்கும் பெற்றோர்கள், பிள்ளைங்க, அப்புறம் உறவினர்கள், அதுக்கப்புறம் நண்பர்கள், அப்புறம் நம்ம கொலீக்ஸ் ஆஃபீஸ்ல, இப்படி விதவிதமா உறவுகள் ஒரு நாள் ஃபுல்லா நமக்கு இருக்கு இல்லையா? Everyday we have to go through these relationships. அப்போ ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்பும் எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு சேலஞ்சுக்கும் நம்ம மலைச்சுக்கிட்டோம்னா, இல்ல அதுல போய் விழுந்து அதுல கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னா, நம்ம டைரக்டா அகைன் நம்ம சொல்ல மாதிரி நம்ம ஹெல்த் கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். ஸோ நம்ம அதை விட்டு எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்லாம் நமக்கு ஸ்மூத்தா கொண்டு போகணும், தியானம் எப்படி நமக்கு அதுல ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கண்டிப்பா தியானம் என்ன பண்ணும், நம்மளை வந்து அந்த சமநிலைக்கு கொண்டு வந்துடும். அந்த சமநிலை இப்போ நம்ம ராமர் சொல்லுவாங்க, அவர் வந்து ஸ்தித பிரக்ஞ நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்றோம், நீ ராஜாவாக போற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொன்ன போதும் நல்ல ஒரு புன்சிரிப்போட இருந்தாராம். அதுவே ரெண்டு நாள் கழிச்சு நீ வந்து காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னபோது அப்பவும் அவர் மெதுவா ஒரு புன்முறுவல் தான் இருந்துச்சாம் அவர் முகத்துல. முதல்ல வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஆனந்தமும் இல்ல அவருக்கு. கடை காட்டுக்கு போகணும்னு சொன்னும்போது அப்படியே அவர் வந்து ரொம்ப சோகப்பட்டு கோவப்பட்டும் பண்ணல. ரெண்டு நிலையுமே அவரு சமமா எடுத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து ஹோமியோஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிலைக்கு வரணும். ரொம்ப ஹைப்பர் டென்ஷனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வீக்காகவும் போயிடக்கூடாது. ஸோ அந்த சமநிலைக்கு கொண்டு வர ஹெல்ப் பண்றது தியானம் மட்டும்தான். அது மாதிரி இன் ஐக்யூ அப்படின்னா intelligence quotient, growth and development, வளர்ச்சி அண்ட் முன்னேற்றம். அதாவது நம்ம நிறைய கற்றுக்கொள்ளணும், நல்லா ஃபோக்கஸ் பண்ணி புது புதுசா அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. யதார்த்தமா திங்க் பண்றதை விட்டுட்டு அதை விட பிரம்மாண்டமா திங்க் பண்றோம், வித்தியாசமா திங்க் பண்றோம். அதுதான் it is called out of box thinking. இதெல்லாம் தியானம் தான் கொண்டு வரும். டெய்லி நமக்கு ஒரு பிரசன்டேஷன் பண்ண போறோம், அதுல யாராவது ஒரு சேலஞ்சஸ் நமக்கு கொடுப்பாங்க வைப்பாங்க. ஆனா அந்த அதெல்லாம் வந்து நம்ம வேற விதமா அதை வந்து ரெஸ்பாண்ட் பண்றது, அந்த டெக்னிக்கை கொடுக்க, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்றாங்களே, அந்த நேரத்துல என்ன நம்ம சொல்லணும் அப்படிங்கிற விவேகத்தெல்லாம் கொடுக்கக்கூடியது தியானம் மட்டும்தான். அப்புறம் இது எல்லாத்துக்கும் கனெக்டட் என்ன அப்படின்னா இந்த ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட். ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட் அப்படின்னா அர்த்தமுள்ள வாழ்க்கையையும் பங்களிப்பு. பங்களிப்பு அது எவ்வளவு பார்த்தீங்களா, எவ்வளவு முக்கியம்.
அதாவது we have to participate in the society also. நம்ம ஆன்மீக வளர்ச்சி இருக்கு, நம்ம வந்து இந்த உடல் மட்டும் இல்லை, நம்ம ஆன்மா, நம்மளுடைய சோல் இவால்வ் ஆகணும், அடுத்தடுத்து சோல் எவல்யூஷன். இந்த ஒரு பர்பஸ்க்காக தானே நம்ம இந்த பூலோகத்துல வந்திருக்கோம். நம்மளுடைய ஆத்மா வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வளர்ந்துகிட்டே போகணும், அந்த சோல் எவல்யூஷனுக்காக வந்திருக்கோம். அப்போ அது மட்டும் இல்லாம இந்த சேவை அப்படிங்கிறது நம்ம செய்யணும். சேவை நம்ம செய்ய செய்ய செய்யதான் நம்ம சோல் வந்து வளர்ந்துகிட்டே போகும். அது மட்டும் இல்லாம சொல்றாங்க, நம்ம கர்மாக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு, பல ஜென்மங்களுடைய கர்மாக்கள் நம்ம அதை தீர்க்கறதுக்காக வர்றோம் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம சேவை செய்ய செய்யதான் அந்த கர்மாக்களை நம்மளால கரைக்க முடியும். சோ இந்த ஹோல்சமா இதை படிக்கலாம். அப்ப நம்ம தியானம் செய்யும் போது நம்ம பழைய நிலை எப்படி இருக்கும், புது நிலை எப்படி இருக்கும். நம்ம தியானம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம நிலை எப்படி இருக்கும்னா மன அழுத்தம், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ் நிறைய நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணுவோம். அதுவே தியானம் செஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப பல நாள் செஞ்சதுக்கு அப்புறம் we will feel a joyousness, ஒரு மகிழ்ச்சி வரும். ஸோ அடுத்து ஃபிக்ஸ்டு மைண்டுனா இறுகிய மனம், ஸ்டிஃபா ரிஜிடா இருப்போம். நம்ம வந்து யாருக்கும் ஃபிளெக்சிபிளா விட்டு கொடுக்க மாட்டோம். நம்ம நினைக்கிறது தான் சரி, நம்ம சொல்றபடிதான் மத்தவங்க கேட்கணும், இதுக்கு பியாண்ட் நம்ம இருக்க மாட்டோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த father son relationship, mother daughter ரிலேஷன்ஷிப்லாம் நிறைய இருக்கும். ஆஹ் அவங்க இந்த ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாதர் வந்து இப்படிதான் செய்யணும் அப்படின்னு வச்சிருப்பாரு, பிள்ளைங்க வந்து ஒரு புது ஐடியாவோட வருவாங்க. ஸோ இது பயங்கர கிளாஷ் வரும். ஃபிக்ஸ்டு மைண்ட் இருக்கும் அந்த ஃபாதர்ஸ்க்கு, என்ன நான் இதை சாதிச்சு ப்ரூவ் பண்ணியிருக்கேன் நாற்பது வருஷமா, இவன் வந்து புதுசு புதுசா என்னத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கானே, அதெல்லாம் ஒண்ணும் உனக்கு ப்ராக்டிக்கலா செட் ஆகாது அப்படின்னு நிறைய கிளாஷ் வரும். ஸோ அந்த ஃபிக்ஸ்டு மைண்ட்ல இருந்து க்ரோத் மைண்ட். அப்போ இந்த தியானம் பண்றவங்களுக்கு என்ன ஆகணும், ஓ இவங்க சொல்றதுலயும் ஒண்ணு இருக்கோ, காலம் எல்லாம் மாறி போச்சோ, அப்ப மெத்தடாலஜி எல்லாம் மாறி போச்சோ, அப்ப நம்மளும் கொஞ்சம் இந்த புது புது டெக்னாலஜிஸை இன்டெகிரேட் பண்ணிக்கணும் இல்லையா, அப்போ அவங்களுக்கும் அதுக்கு ஸ்கோப் நம்ம கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு நம்ம திங்க் பண்றதுக்கு நம்ம மனசு வந்து ஃபிளெக்சிபிள் ஆயிரும். அந்த ரிஜிடா இருக்கிறது வந்து எவ்வளவு கஷ்டம். இப்போ ஒரு மரம் வந்து ரிஜிடா இருந்ததுன்னா, ஒரு பயங்கர காத்து அடிச்சதுன்னா அந்த மரம் வந்து உடைஞ்சு போகும். அதுவே அந்த மரம் வந்து கொஞ்சம் ரிஜிடா எல்லாம் இப்படி வளைஞ்சு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, இப்படி நல்லா காத்தோட சேர்ந்து ஆடுது அப்படின்னா அந்த மரமும் நல்லா அழகா ஆடிட்டு இருக்கும், உடையாமலும் இருக்கும், நல்லா அது ஒரு என்ஜாய்மெண்ட் மாதிரியும் இருக்கும். அது மாதிரிதான் நம்ம ரிஜிடா இருந்தா நம்ம உடையத்தான் போறோம் ஸ்ட்ரெஸ்ல, ஃபிளெக்சிபிளா இருந்தா there will be growth and happiness. So அதையும் வந்து தியானம் தான் கொண்டு வரும். அடுத்தது நம்ம என்ன பண்றோம், ஒரு பெரிய ஹேபிட் நம்ம எல்லாருக்கும் என்னன்னா பழி சுமத்தல், குற்றம் சாட்டுதல். நம்ம எதனாலும் ஒரு பிரச்சனை நமக்கு வாழ்க்கையில வருது அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்றோம், நம்மளை பத்தி நினைக்கிறோமா? ஒரு விரல் அடுத்த ஆளை காட்டும், நம்ம மறந்துட்டோம், மீதி மூணு விரல் நம்மளை காட்டுது அப்படின்னு சொல்லி. சோ எந்த ஒரு சிச்சுவேஷன் வந்து வந்தாலும் சரி, ஒரு சிச்சுவேஷனோ ஒரு ஈவெண்ட்டோ ஒரு பர்சனோ ஒரு பொருளோ எதுவா இருந்தாலும் அதுதான் நம்ம குற்றம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு விளைவு நடக்குது அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த பொருளாலேயோ இல்ல அந்த அந்த ஒரு ஈவெண்ட்னாலேயோ இல்ல அந்த ஒரு பர்சன்னாலேயோ அது நடந்துச்சு அப்படின்னு அழகா we shift the responsibility to somebody else and we then go to victim attitude. நான் பாதிக்கப்பட்டுட்டேன், இதனாலலாம் என் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சு, இந்த சீனியர் இந்த ப்ரொஃபஸர் இந்த வாழ்க்கையில என்னை வந்து இப்படியெல்லாம் பண்ணனால்தான் எனக்கு ப்ரொமோஷன் வராம போச்சு அப்படின்னு நம்ம பிளே பிளேம் பண்ணிட்டு பிளேம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கைய இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்திப்போம். ஆனா தியானம் செய்ய செய்ய என்னாகும், நம்ம நம்ம தான் நம்மளுடைய அஹ் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு அந்த ஓனர்ஷிப்பு கண்டிப்பா வந்துடும். இது வந்தாலே வாழ்க்கையில ninety percent of the problem solve ஆயிடும். என்னைக்கு பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் கிரியேஷனுக்கு காரணம் நம்ம தான் அப்படின்னு நம்ம அதை ஏற்றுக்கொள்றோமோ, நீங்க நீங்க இன்னைக்கு மட்டும் செக் பண்ணி பாருங்க, ninety percent of your problems will be solved. அதுக்கப்புறம் ஸ்கேர்சிட்டி, அப்புறம் அபண்டன்ஸ் அப்படி சொல்றாங்க. ஆஹ் நம்ம வந்து போட்டி பொறாமை, நமக்கு மட்டும்தான் இந்த ப்ரொமோஷன் கிடைக்கணும், நமக்கு மட்டும்தான் இந்த இடம் கிடைக்கணும், நமக்கு மட்டும்தான் இந்த ப்ரா இந்த பொருள்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பற்றாக்குறை, ஒரு ப்ராஸ்பரிட்டி நமக்கு இல்லை, பாவர்ட்டி நமக்கு இருக்கு அப்படின்னு நம்மளே நம்ம ஏமாத்திக்கிறோம். இந்த பிரம்மாண்டத்துல அவ்வளோ பொருள்கள் இருக்கு, அவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு, அன்லிமிட்டெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நமக்குள்ள அன்லிமிட்டெட் பொட்டென்ஷியல் இருக்கு. இதெல்லாம் தியானம் நமக்கு எடுத்து கொண்டு வந்து காட்டும். ஸோ அடுத்து வந்து மைண்ட், நம்மளுடைய மனம். நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்ணுவோம். நான் இவ்வளோ சம்பாரிச்சு என் குழந்தைங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களை இப்படி எல்லாம் படிக்க வச்சு அப்பதான் அவங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க. ஸோ நம்ம ஸ்ட்ரிக்ட் ருட்டீன் எல்லாம் செட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பிள்ளைங்களுக்கானாலும் சரி, ஸ்டாஃப்னாலும் சரி, எல்லாருக்கும் ஒர்க்கர்ஸ்னா ஐயோ இந்த ஐயோப்பா இந்த பாஸ் நமக்கு சரியாகாதுப்பா, பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்காரு, நம்ம நல்லா தான் ஒர்க் பண்றோம், அவரும் நல்லா தான் ஒர்க் பண்றாரு, ஆனா அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நம்மளால பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைப்பா அப்படின்னுவாங்க. ஆனா அதே பாஸ் இன்னொருத்தர் என்னன்னா அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸும் ஸ்ட்ராங், அவரோட இன்டெலிஜென்ஸ் லெவலும் ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. ஆனா அவர் வந்து இந்த ஒர்க்கர்ஸை அணுகுற முறை வந்து மனசுல இருந்து ஹார்ட் இதயபூர்வமா அப்ரோச் பண்ணுவாரு. அவங்கள தட்டி கொடுத்து நீங்க நல்லா பண்றீங்க, ஓ உங்களால இது முடியலையா, ஓகே நீங்க இந்த விதத்துல ட்ரை பண்ணுங்க அப்படி அவங்கள என்கரேஜ் பண்ணி பேசி, அந்த மாதிரி இதயபூர்வமா ஒருத்தர் வந்து ஒருத்தர் வேலை அதாவது மனசுபூர்வமா ஒரு டேலண்டா இருப்பாரு. ஆனா அதுக்கு மேலேயும் சுத்தி இருக்கவங்க கிட்ட இதயபூர்வமா அவங்களோட அணுகுமுறை இருந்துச்சுன்னா அந்த பர்சன் கிட்ட இருந்து அவங்களோட அவுட்புட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா வரும், ரொம்ப நல்லா கொண்டு வரலாம். அப்படி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைய பார்ப்போம். என்னுடைய மகனே அப்படி பார்த்தா டுவெல்த்து படிக்க போகும்போது கெமிஸ்ட்ரினா அவனுக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது, அந்த அளவுக்கு இருப்பான். அவன் கெமிஸ்ட்ரி குரூப்பு தான் எடுத்தாங்க. ஆனா அந்த டீச்சர் வந்து அவனுடைய பாசிட்டிவ்ஸ் என்னையோ அதை மட்டுமே ஹைலைட் பண்ணுவாங்க. அவனுக்கு என்ன தெரியலையோ அதை பத்தி அவங்க டச்சே பண்ண மாட்டாங்க. நீ வந்து சூப்பரா சூப்பர்பா எல்லாரோடையும் கம்யூனிகேட் பண்ற, உன் இங்கிலீஷ் லெவல்ஸ் ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு அப்படின்னு அவனை வந்து வேற விதமா அவனை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி மோட்டிவேட் பண்ணும்போது என்ன ஆச்சு, இவனுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற அவனோட கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆக ஆக அந்த கெமிஸ்ட்ரிலையும் அவனால செய்ய முடியும் அப்படிங்கிறத ஆசையும் வந்துருச்சு. At the end of the day கெமிஸ்ட்ரியில ninety eight percent marks வாங்கியிருந்தான். So அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் அப்ரோச் எல்லாமே வந்து இந்த தியானம் நமக்கு கொடுக்கும். நம்ம மனசு வந்து வேற மாதிரி மாத்தி கொடுக்கக்கூடியது இந்த தியானம். ஸோ இந்த ஹோல்சமா இருக்கிறது அப்படின்னா வந்து நம்மளுடைய பிசிக்கல் ஹெல்த் அப்படிங்கிறது தியானம் எப்படி நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆஹ் முழுமையான ஒரு வளர்ச்சி, எல்லா விதத்திலையும் முழுமையான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது தியானம் தான். அப்போ இந்த தியானத்தை நம்ம இந்த தேர்ட்டி மினிட்ஸ் அடுத்த முப்பது நிமிஷம் தியானத்துக்குள்ள போவோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் விரிவா நம்ம இதை பத்தி பார்ப்போம். தியானம் வந்து எப்படி நம்ம பிசிக்கல் லெவல்ல நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் எப்படி குறைச்சு நம்மள இன்னும் நீங்க இப்போ இந்த தியானத்துக்கு முன்னாடி கூட ஒரு சின்ன மைண்ட்ல ஒரு வச்சுக்கலாம், எனக்கு என்ன உடம்புல ப்ராப்ளம் இருக்கு, டூ மினிட்ஸ் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துக்கோங்க உடம்புல, எல்லாத்தையும் எடுத்து குழப்பிக்க வேண்டாம். ஏதாவது ஒண்ணு மட்டும் உங்க மனசுல எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரொம்ப அடிக்கடி பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வயிற்று வலியோ ஒரு தலைவலியோ ஒரு கழுத்து வலியோ ஏதோ ஒண்ணு இருக்கு. ஸோ அதை மனசுல நினைச்சிட்டு இன்னைக்கு உள்ள தியானத்துக்குள்ள நீங்க போய் let us see உங்களுக்கு அதுல இருந்து ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைக்குதா. மேபி உங்க உடம்பு சொல்லலாம். இது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் முட்டு வலி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தியானத்துக்குள்ள போய் பார்க்கும்போது ஆக்சுவலா வந்து நம்ம லாஜிக்கல் மைண்ட் சொல்லிட்டு இருக்கோம், அந்த முட்டுல வந்து லெகமெண்ட் டேர் ஆயிருக்கும், மேபி அந்த இடத்துல ஜவ்வு வந்து கரைஞ்சு போயிருக்கும், இப்படியெல்லாம் மனசு சொல்லும். ஆனா ஆக்சுவலி போனா அது ஆழ்ந்து போய் சொல்லும்போது அந்த முட்டு நமக்கு சொல்லலாம், நீ வந்து என்ன சரியா நீ கவனிச்சுக்கல, ஆஹ் நீ வந்து ஓவரா சாப்பிட்டு ஸ்வீட்ஸ் அது இதுன்னு சாப்பிட்டு நீ ஓவரா வெயிட் போட்டுட்டு என்னை தாங்கக்கூடிய முடியாத அளவுக்கு நீ உன்னையே வச்சுக்கிட்டு இருக்கிற, அதனாலதான் நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு அந்த முட்டு சொல்லுமா அந்த பர்சன் கிட்ட. அப்போ உடனே நமக்கு தெரிஞ்சுக்கும், ஓ ஆக்சுவல் இருக்கிறது என்ன, அந்த இடத்துல ஏதோ ஜவ்வு தேய்மானம் என்ன மாதிரி இருக்கலாம், ஆனா அதுக்கு உள்ளூர காரணம் என்ன, நம்ம வந்து நம்மளையே கவனிக்கல, நம்ம வந்து நம்மள ஃபுல்லா நம்ம செல்ஃப் லவ் நமக்கு இல்லை, I have not taken care of myself அப்படிங்கிறத அந்த முட்டு நமக்கு அறிவிக்குது. அதை நம்ம கேட்டு once you take care of yourself, நமக்குன்னு டைம் ஒதுக்க போறேன், அப்ப நம்ம அந்த முட்டு கிட்ட நம்ம சொல்லுவோம், ஓ சாரி, நான் இனிமே என்னைய நல்லா கவனிச்சுக்கிறேன், எனக்குன்னு டைம் நான் ஒதுக்கிக்கிறேன், பிசிக்கல் ஹெல்த் மென்டல் ஹெல்த் எல்லாம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. After they take care of themselves with full self love and dedication, அந்த பிசிக்கல் இது மாறி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரூஃப் நடந்தது. Thank you so much.